Om Sairam. என் அன்பு குழந்தையே, இன்று கார்த்திகையில் நல்ல செய்தி தர நானும் முருகனும் உன் வீடு தேடி வந்துள்ளோம். உனக்கான பல அற்புதங்கள் நடக்கப் போகிறது என் செல்லமே. நன்மையோ தீமையோ ஒரு மனிதன் அவர்கள் செய்யும் செயல்கள் செயல்களுக்குண்டான பலனை இன்று இல்லாவிட்டாலும் வாழ்நாளில் என்றாவது ஒரு நாள் நிச்சயம் அனுபவித்துதான் ஆக வேண்டும். உன்னை புரிந்து கொள்ளாதவர்கள்தான் உன் குறைகளை சொல்லி சிரிப்பார்கள். உன்னை நன்றாக புரிந்து கொண்டவர்கள் எப்பவுமே உன் குறைகளை பார்க்காமல் உன் உன்கிட்ட இருக்கின்ற நல்லதையும் நிறைகளையும் சொல்லித்தான் ரசிப்பார்கள். ஆகவே உன்னை வருத்தப்பட வைப்பதற்கும் ஒரு தகுதி வேண்டும். அதனால் உன்னை யாராவது வருத்தப்பட வைத்தார்கள் என்றால் அதை பற்றி நீ கவலைப்படக்கூடாது. இதோ எது நடந்தாலும் என் மீது பாரத்தை போட்டு எல்லாம் என் சாயப்பா பார்த்து கொள்வார், எனக்கென்ன கவலை என்று நீ அப்படி என்று மற்றவர்களிடம் பெருமையாகச் சொல்லு. உன்னை விட்டு பிரிந்து போற யாருக்காக தைரியம் இருந்ததுன்னா உன்னுடைய அன்புக்கு தகுதி இல்லாதவங்க தான். உன்னை யார் கைவிட்டாலும் இந்த சாயப்பா எப்பவுமே கைவிட மாட்டேன். இதோ உனக்கு தேவையான அனைத்தையும் உன் சாயப்பா கண்டிப்பாக செய்து தருவேன். நீ எப்பவுமே என்கிட்ட மன வலிமையோடு வாழ்கிறேனே, இதற்கெல்லாம் ஒரு முடிவு இல்லையா? மன வலிமையோடு வாழ்கிறேனே, இதற்கெல்லாம் ஒரு முடிவு இல்லையா என்று கவலைப்பட்டு கொண்டிருக்கிறாய். கவலைப்படாதே. உன் மனதை வலிமையாக்குறதுக்காகத்தான் உனக்கு வ பல வழியை தந்து சோதனையை தருகிறேன். என்னையே நம்பியிருக்கும் நீ எல்லா சோதனைகளையும் கடந்து நிச்சயம் வெற்றி பெறுவாய். நீ எதையெல்லாம் நினைத்து இதையெல்லாம் என்னிடம் கேட்கிறாயோ அதையெல்லாம் நிச்சயமாக இந்த சாயப்பா நடத்தி தான் காண்பிப்பேன். இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு என் செல்லமே. உன் குடும்பமானது உனக்கு வாசமலர்களின் தோட்டம். அதில் உன் உறவுகள் அனைத்தும் பாச மனங்களுடன் அன்பு கூட்டம். ஆகவே உன் குடும்பத்துடன் ஆலமரமாய் பறந்து அன்பில் ஆகாயமாய் விருந்து இருக்கப் போகிறாய். இருக்க வேண்டும். அன்புக்கு அம்மா, அறிவுக்கு அப்பா, அறிவுரைக்கு அண்ணன், அரவணைக்க தங்கை, பாசத்திற்கு பாட்டி, நேசத்திற்கு தாத்தா, நல்லது கெட்டதில் சூழ்ந்து இருக்கும் சொந்தங்கள். இப்படியே அன்பே உருவான குடும்பம் இருக்கும்போது உனக்கான குழப்பங்கள் எதற்கு என் செல்லமே? நீ குடும்பத்தை பற்றி கவலைப்படுவது என் பிள்ளைக்கு வேலை கிடைக்குமா, மகளுக்கு நல்ல இடத்தில் திருமணம் நடைபெறுமா என ஒவ்வொருவருக்கும் பல கேள்விகள் இருக்கின்றது இந்த உலகத்தில்.
நிச்சயமாக உன் சாயப்பா அனைத்தையும் நான் நடத்தி வைப்பேன். ஏன் நீ கவலைப்படாமல் இரு. பணப்பிரச்சனை தீருமா? நல்லது நடக்குமா? சுப செய்தி கேட்குமா? வரன் அமையுமா? படிப்பை நல்ல முறையில் முடித்து விடுவார்களா? குழந்தை பாக்கியம் கிடைக்குமா? மன கஷ்டங்கள் தீருமா என்று உன்னுடைய குடும்பத்தை நினைத்து நினைத்து ஏன் வருத்தப்பட்டு கொண்டே இருக்கிறாய்? என் செல்ல பிள்ளை, நீ பலவிதமான கேள்விகளோடு வருத்தப்பட்டு கொண்டே இருக்கிறாய். எப்பொழுது உன் குடும்பத்துக்காக என்னிடம் மனம் உருகி பிரார்த்தனை செய்தாயோ அப்போதே உன் குடும்பத்திற்கு செய்து தர எல்லாவற்றையும் செய்து தர நான் துவங்கிவிட்டேன். என் அருள் பார்வை, கருணை பார்வை அக்கணமே உன் மீது வந்துவிட்டது. எல்லாமே அதிசயப்படும் போது உன் எதிர்பார்ப்புக்கு மேல் நல்லது நடக்க நான் நடக்காமலா விட்டு விடுவேன்? நல்லது நிச்சயமாக நடக்கும் என் செல்லமே. என் செல்ல பிள்ளையை நினைத்து நான் வருத்தப்படுவதா அல்லது சிரிப்பதா என தெரியவே இல்லை. நீ எத்தனை பெரிய பெரிய அதிர்ஷ்டசாலி என்று தெரியாமல் எனக்கு எதுவுமே நடக்கவில்லை, என் வாழ்க்கையில் எதுவுமே கிடைக்கவில்லை ஏன் என்று புலம்பிக் கொண்டே இருக்கிறாய். ஏன்? ஒவ்வொரு நாளும் அதிர்ஷ்டம் உன் பக்கமே இருக்கும். இதோ உனக்கான அதிர்ஷ்ட காலத்தினாலேயே தான் அப்படி இருக்கும்போதுதான் என் பிள்ளையாக நீ உருவெடுத்து இருக்கின்றாய். இன்றும் என் செல்ல பிள்ளையாகத்தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறாய். உன்னை துன்புறுத்துகிறவர்களை என்னை அறியாததால் உன்னை கொடுமைப்படுத்துகிறார்கள். உன்னை திட்டுகிறவர்கள் உன் மனதில் நான் இருப்பது தெரியாமல் வசைபாடுகிறார்கள். அவர்களுக்கான தண்டனை காலம் விரைவில் வரும். எனக்கு எனக்கு மட்டுமே ஏன் இத்தனை சோதனை? நேரமே சரியில்லை என்று புலம்பிக் கொண்டு இருக்காதே. நீ அடுத்தவர்களுக்கு கெடுதல் நினைக்காத எல்லா நேரமும் உனக்கான நல்ல நேரம்தான். என் பிள்ளை யாருக்கும் இதுவரை கெடுதல் பண்ணியதும் இல்லை, கெடுதல் செய்ய நினைத்தது இல்லை. அப்படி இருக்கும் பட்சத்தில் இருப்பினும் ஏன் எனக்கு இத்தனை சோதனைகள் என்றுதானே கேட்கிறாய்? இவையெல்லாம் உனக்கு நடக்கும் பரீட்சைகள் என் செல்லமே. பொறுமையாக இரு. நீ செய்யும் ஒவ்வொரு நல்ல காரியமும் அதற்கான நன்மைகளை கடன் காலம் கடந்தாவது நிச்சயமாக உன் கைகளுக்கு வந்து சேரும். நீ எதிர்கொண்ட ஒவ்வொரு வழிகளும் ஒரு பாடத்தை கற்பிக்கிறது. ஒவ்வொரு பாடமும் உன்னை மாற்றுகிறது. சில இழப்புகள் வலியை தருகிறது, சில இழப்புகள் வலிமையை தருகிறது. வலியை தாங்கும் இதயம்தான் ஒரு நாள் வலிமையாகும். ஆகவே தற்போதைய சூழலை நினைத்து வருத்தப்படாதே. யாருடைய ரூபத்திலாவது வந்து உனக்கு நிச்சயமாக உதவுவேன். குழந்தையே, என் செல்ல பிள்ளையே, எது பிடித்திருக்கிறதோ அதை அளவோடு நேசி. அப்போதுதான் நீ எதை இழந்தாலும் அதன் வலிகள் பெரிதாக தெரியாது. எவர் ஒருவரும் உன் வாழ்க்கை பயணத்தை புரிந்து கொள்ளப் போவதில்லை. நீ வாழ்வது உன்னுடைய வாழ்க்கையை புரிந்து கொள்வதற்கானதே தவிர ஒவ்வொருவரையும் புரிந்து கொள்வதற்காக அல்ல. ஆகவே உன் வாழ்க்கையை நீ ஆசைப்பட்டதை போல் வாழ கற்றுக்கொள்.
நேர்மை என்ற வெளிச்சம் உன்கிட்ட இருக்கும்போது எப்படி உன்னை இருள் சூழ விடுவேன்? குழப்பத்துடன் இருக்காதே, மன நிம்மதியுடன் இரு என் செல்லமே. அனைத்தையும் உன் சாயப்பா நான் பார்த்து கொள்கிறேன். இன்றைய பொழுது நல்ல பொழுதாகத்தான் விடிந்திருக்கிறது. பிறகு ஏன் வருத்தப்படுகிறாய், கவலைப்படுகிறாய்? புலம்பாதே, கண்ணீரை துடைத்துக்கொள் என் செல்லமே. உன் சாயப்பா நான் இருக்கிறேன். அதேபோல்தான் உன் சாயப்பா சொல்வது என்ன தெரியுமா? என்றும் எதற்காகவும் நீ முன் வைத்த காலை பின் வைக்காதே. அடுத்தவனை நாடி நீ நிற்க வேண்டாம். உனது குறைகளை மற்றவர்களிடம் நீ பரி பகிர்ந்து கொள்ளவும் வேண்டாம். நீ யாரிடமும் வாக்குவாதம் செய்யாதே. முயற்சி செய்து கொண்டே இரு. வாழ்க்கையில் மேடு பள்ளம் இன்ப துன்பம் இல்லாமல் இருக்காது. இவைகளை கடந்து வந்தால்தான் நீ வாழும் வாழ்க்கைக்கு நிரந்தர வழி பிறக்கும். அதேபோல் போதும் என்ற மனம் வேண்டும். மனதை கட்டுப்படுத்தவே முடியாது. ஆனால் என்னிடம் ஐக்கியமாகிவிட்டால் உன்னால் உன் மனதை கட்டுப்படுத்த நிச்சயமாக முடியும். நீ நினைப்பது என்ன தெரியுமா? நான் தான் உன்னை தேடி வந்திருக்கிறேன். அப்படி இருந்தும் எனக்கு வலி எப்போது தீரும் என்று நீ நினைத்து கொண்டிருந்தாய். இப்படியே தான் நான் கடைசி வரைக்கும் இருக்க வேண்டுமா என புலம்புகிறாய் என் செல்லமே. நான் ஒன்று சொல்லட்டுமா என் செல்ல பிள்ளையே? நீ என்னை தேடி வரவில்லை, நான் தான் உன்னை வரவழைத்தேன். ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ, நீ விரும்பிய வாழ்க்கையை வாழப்போகிறாய். உன்னோடு நான் இருப்பதை உணர்ந்து கொள்ளும் நேரம் வரும். கலங்கமடையாதே. எந்த ஒரு சூழ்நிலையிலும் உன் சாயப்பா உன்னை கைவிட மாட்டேன். நான் இருக்கிறேன். நீ எங்கும் எதையும் தேடிச் செல்ல வேண்டாம். மற்றவர்களை நம்பி வாழ்வது சுயமரியாதை இல்லை என்று நினைக்கும் போது என் செல்லப்பிள்ளை என்னிடம் மட்டுமே உரிமையாய் கேட்பதை பார்த்து நான் ஆனந்தம் அடைகின்றேன். என் பிள்ளைக்கு, என் செல்ல பிள்ளைக்கு என்ன தேவை என்பதை பார்த்து பார்த்து நான் அள்ளி அள்ளி கொடுப்பேன். இதோ உன்னை உனக்கான வாழ்க்கையுடன் வாழ வைப்பேன். வெற்றி சாம்ராஜ்யத்தை உருவாக்குவேன். ஆம், உனக்கானது நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.